மகர ராசி அன்பர்களுக்கு சுக்கிர பகவானது பெயர்ச்சி உங்களுடைய பத்தாம் வீட்டிற்கு அதிபதியும் உங்களுடைய ஐந்தாம் பாவத்திற்கு அதிபதியும் ஆகப்பட்ட sukiran அவர் உச்சம் அடைவது மிகச்சிறந்த யோகம். அதுவும் அவர் குரு பகவானது வீட்டில் உச்சம் அடைகிறார், குரு பகவான் sukiran வீட்டில் நிற்கிறார். இருவரும் பரிமாற்ற யோகத்தில் இருக்கிறாங்க. இந்த பரிமாற்ற யோகத்தில் இருக்கக்கூடிய இரு கிரக பார்வையும் உங்களுடைய பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்தில் விழுது. குரு ஐந்தாம் பார்வையில் அங்க பார்க்கிறாரு, sukiran ஏழாம் பார்வையில் பார்க்கிறார். அப்போ sukiran உங்களுக்கு வந்து பஞ்சமாதிபதி. பஞ்சமஸ்தானம் பலம் பெற்றால் அந்த ஜாதகம் மாபெரும் யோகத்தை அளிக்கும். பாக்கிய சம்பந்தப்பட்ட இடம் பலம் பெற்றால் மிகுதியான செல்வம், செல்வாக்கு மிகுந்த எல்லா சகல பாக்கியங்களுடன் நிறைஞ்ச ஜாதகம். அப்போ இந்த ரெண்டு அமைவுகளும் இங்க பலமான ரீதியில நின்று அதே பஞ்சமஸ்தானத்தில் இந்த ராசிக்கு குரு பகவான் என்று அவர் உங்களுடைய ராசியை பார்க்கக்கூடிய இந்த அமைவும் உங்களுடைய மூன்றாம் சகாயம், சப்போர்ட்டு, வீரியம், வெற்றிக்குரிய இடம், இளைய சகோதர சகோதரிகள் சார்ந்த இடம், இந்த இடத்திற்கு அதிபதியும் பிளஸ் அந்த இடத்தில் sukiran பலம் பெறுவது உங்களுடைய வாழ்க்கையில் கிடைச்ச ஒரு வரம், பாக்கியம். ஏன்னா மகர ராசி அன்பர்களுக்கு யோககாரகன் சுக்கிர பகவான், சனி பகவானுக்கு மிகுதியான நட்பு கிரகம்தான் அந்த sukiran. அப்பேற்பட்டவர் பலம் பெற்று நிற்கக்கூடிய இந்த தருணம் நூத்தி இருபது நாட்கள் ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாவது வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து மே மாசம் முப்பதாம் தேதி வரைக்குமே இந்த கால அமைவு, இந்த காலகட்டங்களில் மாபெரும் வளர்ச்சி அடையக்கூடிய ராசிகளில் முக்கிய ராசி என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த மகர ராசி தான். அப்போ மூன்றாம் இடம் பலம் பெறும் பொழுது வெற்றி நிச்சயம். எந்த காரியத்தில் இறங்கினாலும் நீங்க ஜெயிக்க போறீங்க, சக்சஸ்ஃபுல் அடைய போறீங்க. அது மட்டுமல்ல, இத்தனை காலமா தடைப்பட்டு இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு மூட் அவுட் ஆகி மனசு விட்டு மன உளைச்சலுக்கு ஆளாகி வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமைக்கு ஆளாகி பல்வேறு விதமான நெருக்கடிகளுக்கு ஆளாயிட்டீங்க. அப்போ அந்த மகர ராசி என்பவர்கள் அந்த அளவுக்கு தடைப்பட்ட அந்த விஷயங்கள் நடக்கக்கூடிய தருணம் தான் இந்த தருணம். ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் உங்களுக்கு எப்படி இருக்குன்றத கடந்த காணொலியில அந்த வருட பலனை உங்களுக்கு போட்டிருப்பேன். அப்போ அந்த வருஷத்துல முக்கிய காலகட்டமே என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவானது பெயர்ச்சி தான். அதுவும் நூத்தி இருபது நாட்கள் இவர் உச்சம் பெற்று நிற்கிறாருன்னா அது உங்களுக்கு கொடுக்கிற அருமையான கிஃப்ட். அப்போ தொழிலில் நடந்த சரிவுகளை சரி செய்யக்கூடிய ஒரு நேரம். சரி செய்யறத மட்டுமல்ல, வளர்ச்சி ஹை கிளாஸா கொண்டு போகக்கூடிய அளவுக்கு இந்த நேரம் உங்களுக்கு கை கொடுக்க போகுது. கடந்த வருடத்தில் நீங்க ஆன்லைன்ல பணம் போட்டு அந்த பணத்துல இழந்து குடும்பமே இன்னைக்கு பாதிக்கப்பட்டு இன்னைக்கு இழப்புகளை சந்திக்கக்கூடிய அளவுக்கு வாழ்றதா எங்கேயாவது வனவாசம் போயிடுறதான்ற அளவுக்கு எல்லாமே மகர ராசி என்பவர்கள் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பீங்க. ஏன்னா ஏழரை வருஷமா ஏழரை சனியினுடைய தாக்கத்தினால எதெடுத்தாலும் தடை, எதெடுத்தாலும் நஷ்டம், எதெடுத்தாலும் கடன் சுமை, எது குடும்ப ரீதியில தான் பெற்ற பிள்ளைகளிலிருந்து இன்னைக்கு எந்த விதத்திலையுமே உங்களுக்கு ஒரு சப்போர்ட் இல்லாம எதெல்லாம் நம்பி நீங்க இறங்குனீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு எதிர்முனையில நின்னா அதை விட ஒரு வேதனை ஏதாவது இருக்கா? அந்த வேதனையை நீங்க சந்திச்சிட்டீங்க. அந்த வேதனையை சந்திச்சது மட்டும் இல்லாம எவ்வளவோ மன அழுத்தங்களை சந்திச்சிட்டீங்க. அதுக்கு கடவுள் கொடுத்த ஒரு அருமையான கால நேரம். அப்போ நீங்க எடுத்த ப்ராஜெக்டை முடிக்க முடியாம தவிக்கிறீங்கன்னா இந்த ஜனவரி இருபத்தி ஒன்பதுல இருந்து மே முப்பதுக்குள்ள முடிக்க போறீங்க. அதனால பெரிய லெவல்ல ஆதாயத்தை அடைய போறீங்க. வேலையில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி, உங்களை சுத்தி நடந்த சூழ்ச்சிகள் நீங்கி, துரோகங்கள் நீங்கி அந்த இடத்துல சக்சஸ் அடைய போறீங்க. அந்த இடத்துல பதவி உயர்வு கிடைக்க போகுது. அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு காலம். சம்பள ஊதியம் உயர்வு. நான் தொழிலாளியா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு ரொம்ப நாளா என்னால வரவுக்கு மீறிய செலவுகள், எனக்கு சம்பள ஊதிய உயர்வு இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா இப்போ அது உங்களுக்கு கிடைக்கும். சிலர் செய்யற வேலையை விட்டுட்டு திடீர் தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த தொழில் ரீதியில பெரிய லெவல்ல வளர்ச்சி அடையக்கூடிய காலமா இது இருக்கும். அதுலயும் பாத்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட், திடீர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பெரிய லெவல்ல ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு நேரமா இருக்கும். மகர ராசி என்பவர்களுக்கு இருக்கிறதுலயே ஒரு டாப்பான நேரம் எதுன்னா அது இதுதான். அதனால தயவு செய்து கால நேரங்களை வீணாக்கிடாதீங்க, டயத்தை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இந்த டயத்தை சரியா யூஸ் பண்ணினீங்கன்னா உங்களுடைய லைஃப்ல இது ஒரு மைல்கல்லா இருக்கும், ஒரு பெரிய லெவல் ஒரு டர்னிங்கா இருக்கும். குறிப்பா சொல்லணும்னா குடும்ப ரீதியில சொந்தம் பந்தம் முற்றார் உறவினர்கள் ரீதியில நிறைய மன அழுத்தங்களையும் மன உளைச்சல்களையும் கடந்த வந்த உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் சரி சரி செய்திருவீங்க. குடும்ப ரீதியில வெவ்வேறு விதமான சில பிரச்சனைகளை சந்திச்சுட்டீங்க, அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். குறிப்பா மே அதாவது மகர ராசி அன்பர்களுக்கு திருமண வாய்ப்புகள் தான் நிறைய பாதிப்புகளை கொடுத்துருக்கும். இதுதான் பொண்ணு, இதுதான் மாப்பிள்ளைன்னு சொல்ற அளவுக்கு கிளிக் ஆயிருக்கும். ஆனா பாத்தீங்கன்னா மணவ வரைக்கும் போய் கூட நின்ன கல்யாணம் சில இருக்கும். அதுலயும் நிறைய மிஸ் ஆயிட்டே இருந்திருக்கும். அதனால என்ன ஆயிடுச்சுன்னா திருமணம் மேலேயே ஒரு விரதி உருவாயிடுச்சு. அந்த விரதிக்கு கண்டிப்பா சொல்றேன், இந்த sukiran கலஸ்தரக்காரகன் கண்டிப்பா இவர் உங்களுக்கு திருமணத்தை முடிச்சு கொடுத்துருவாரு. நீங்க நினைச்சதை விட ஒரு படி மேலான வாழ்க்கையை அமைச்சிடுவார். குறிப்பா விரும்பிய வாழ்க்கை, இஷ்டப்பட்ட வாழ்க்கை.
ரொம்ப நாளா இஷ்டப்பட்டு மனசார இதுதான் வாழ்க்கை டிசைட் பண்ணி வச்சிருந்தேன், பட் அது மிஸ் ஆயிடுச்சா நினைச்சீங்கன்னா இப்போ அது உங்களுக்கு கிடைக்க போகுது. அதற்குரிய ஒரு நேரம் தான் இது. வெளிநாடு வாய்ப்புகள் இந்த நேரத்துல சக்சஸ்ஃபுல் கொடுக்கும். வெளிநாடு முயற்சிகள் எடுத்தீங்கன்னா ஓகே ஆயிடும். ஏற்கனவே தடைப்பட்டு நின்னது கூட இப்ப சக்சஸ்ஃபுல் ஆயிடும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். ஏன்னா கடந்த வருடம் நீங்க ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க, வருமானத்திற்கு மீறிய செலவுகளை சந்திச்சிட்டீங்க. பத்து ரூபா வருதுன்னா பதினஞ்சு ரூபா செலவாயிடுச்சு. இதுல குடும்ப ரீதியில குழப்பங்கள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், லைஃப் பார்ட்னர் ரீதியில நிறைய குழப்பங்கள், முயற்சி எடுத்து அந்த லைஃப் பார்ட்னர் சார்ந்த விஷயங்கள், திருமண முயற்சிகளும் அந்த என்கேஜ்மெண்ட்டும் பிரேக் ஆகி நிற்கக்கூடிய ஒரு சூழல், இதெல்லாம் கடந்து வந்திருப்பீங்க. அப்போ இது எல்லாமே இந்த வருடத்துல உங்களுக்கு சக்சஸ்ஃபுல் அளிக்கும். அதுலயும் இந்த சுக்கிரனுடைய உச்ச காலகட்டங்களில் தான் மிகுதியான ராஜயோகம், திடீர் athirshtam இருக்குங்க. அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் திடீர் அதிர்ஷ்டங்கள் நூறு சதவீதம் உண்டு. வாழ்க்கையில ஆரோக்கிய ரீதியில பாதிக்கப்பட்டவங்க மகர ராசி என்பவர்கள் தான். ஏழரை சனியில நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டீங்க. நிறைய விபத்துகள், வண்டி வாகனங்களில் பாதிப்புகள், இன்னைக்கு வரைக்கும் அது ரிலீஃப் ஆகலை. இன்னும் சிலருக்கு ஆரோக்கியத்துல நரம்பு ஜவ்வு எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வயிறு சம்பந்தப்பட்ட ரீதியில குறிப்பா கழுத்துக்கு கீழேயும் இடுப்பு அயிறு அடிவயிறு வரைக்குமே பாத்தீங்கன்னா சிலருக்கு இதுக்கு நடுவுல அறுவை சிகிச்சை பண்ணக்கூடிய நிலைமையெல்லாம் ஆளாயிருப்பீங்க. அந்த பிரச்சனைகளில் இருந்து இன்னமும் உடல் ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டுக்கு வந்திருக்காது. சிலருக்கு அறுவை சிகிச்சை பண்ணக்கூடிய நிலைமையில இருப்பீங்க. கண்டிப்பா இதற்குண்டான அழகா அருமையான தீர்வுகள் கிடைச்சிடும். ஒரு நல்ல ரிசல்ட் பிறக்க போகுது. அதுலயும் உங்களுடைய பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரப்போகுது. அதற்குரிய ஒரு காலகட்டம் தான் இது. மேற்கொண்டு மகர ராசி அன்பர்களுக்கு ஃபைனான்ஸ் சார்ந்த பிரச்சனைகள் நீங்க போகுது. பணம் கேட்ட இடத்துல உங்களுக்கு கைக்கு வந்துடும். ஃபைனான்ஸ் ரீதியா எனக்கு கொடுத்த பணம் அங்கங்க லாக் ஆயிடுச்சுன்ற நிலைமை கடந்த காலகட்டங்களில் உருவாயிருக்கும். அந்த பிரச்சனைக்குரிய அந்த பணம் எல்லாம் உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சிரும். ரொம்ப நாள் பிரிஞ்சு இருக்கிறவங்க ஒண்ணு சேருவீங்க. குடும்பத்துல நிறைய பிளவுகள் உள்ள உண்டாகி உடன் பிறந்தவங்களும் சரி, கணவன் மனைவி சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் மீண்டும் ஒன்றிணையக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும்.